வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்றில் இன்று காலை பதினோரு மணியளவில் வார்டு குழுவின் இருபத்தி ஒன்பதாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு தி மு தனியரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்றில் இன்று காலை பதினோரு மணியளவில் வார்டு குழுவின் இருபத்தி ஒன்பதாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி மு தனியரசு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல உதவி ஆணையர் புருஷோத்தமன், சுகாதாரத்துறை ஏ எச் ஓ ரீனா, வருவாய்த்துறை ஏ ஆர் ஓ அர்ஜுனன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒன்றாவது மண்டல குழு தலைவர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு தி மு தனியரசு தலைமையில் எழுபத்து ஆறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.